ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம லோகி சேனல் இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க இந்த வீடு ஈரோடு மாவட்டம் கஸ்பா பேட்டை மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க போர்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்ல அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க கிச்சன் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க நல்ல மெயினான ஏரியாங்க போர் அவைலபிள் இருக்குங்க த்ரீ பேஸ் இபி லைன் அவைலபிள் இருக்குங்க உள்ளேயே உங்களுக்கு உங்களுக்கு ஸ்டெப்ஸும் அலாட் அலாட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்டில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டுமனையில் கட்டப்பட்டுள்ளதுங்க சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க நல்ல மெயினான ஏரியாங்க உடனே வீடு தாங்க இது இந்த வீட்டோட விலை முப்பத்தி ஒன்பது லட்சம் சொல்கிறாங்க மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்